உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் பிரசங்கி பதினொன்றாவது அதிகாரம் முதல் வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மரியன் ட்ரோன் என்ற ஒரு பெண் பென்சில்வேனியாவில் இருந்த தன்னுடைய ஒன்பது வயது மகனுக்கு ஒரு போஸ்ட் கார்டு அனுப்பி வைத்தார்கள் ஆனால் அந்த போஸ்ட் கார்டு அவனுக்கு போய் சேரவே இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பென்சில்வேனியாவில் உள்ள ஒரு போஸ்ட் ஆஃபீஸை சுத்தம் செய்தபோது அந்த போஸ்ட் கார்டு கண்டுபிடிக்கப்பட்டது அந்த போஸ்ட் கார்டின் டூ அட்ரஸில் மாஸ்டர் டெல் ட்ரோன் என்று பெயர் எழுதப்பட்டிருந்தது பாதுகாவலர் பெயர் ஆர்சி ட்ரோன் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது அதை கண்டெடுத்த போஸ்ட் ஆஃபீஸ் ஊழியர்கள் அதை ஆர்சி ட்ரோனின் விலாசத்திற்கு அனுப்பி வைத்தார்கள் அதை அவர் ஹேங் ட்ரோன் என்பவருக்கு அனுப்பினார் அவரிடம் இருந்து இறுதியில் டேல் ட்ரோனுக்கு வந்து சேர்ந்தது டேல் ட்ரோனின் தாய் அந்த அஞ்சல் அட்டையை போஸ்ட் பண்ணியதிலிருந்து ஐம்பது ஆண்டுகளும் நான்கு மாதங்களும் கழித்து சரியாக அவரிடம் வந்து சேர்ந்தது அப்போது அவருக்கு வயது அறுபது அந்த காலகட்டத்தில் அவருடைய தாய் அந்த போஸ்ட் கார்டுக்கு மூன்று சென்ட் பணத்துக்கு ஸ்டாம்ப் ஓட்டியிருந்தார்கள் ஆனால் அதை வாங்கும் போது ஸ்டாம்புக்காக ஐந்து டாலர் கொடுக்க வேண்டியதாயிற்று அவருடைய தாய் அவருக்கு அனுப்பிய செய்தி அவரை வந்தடைய ஐம்பது ஆண்டுகள் ஆனது ஆனால் அவரை வந்து அடைந்தது இதே போலவே நாம் மற்றவர்களுக்கு சொல்லும் சுவிசேஷமும் அவர்களை சென்றடையாததை போல தெரியலாம் ஆனால் அந்த நற்செய்தி தாமதமானாலும் அவர்களுக்கு பலன் கொடுக்கும்படி நிச்சயம் அவர்களை சென்றடையும் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும் அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று வாசிக்கிறோம் ஆம் பிரியமானவர்களே நாம் பிறருக்கு சொன்ன சுவிசேஷம் எந்தவித பலனையும் தரவில்லையே அந்த நற்செய்தி அவர்களை சென்றடையத்தக்க விதமாக சென்றடையவில்லையே என்று ஆதங்கப்படலாம் ஆனால் வேதவசனம் சொல்லுகிறபடி தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது தேவன் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்த்த பின்வே திரும்பும் ஒருமுறை சாது சுந்தர் சிங் அவர்கள் ட்ரெயினில் சென்று கொண்டிருந்த போது யோவான் எழுதின சுவிசேஷத்தை சக பயணிகளுக்கு விநியோகித்தார் கிழித்து எரிந்தார்கள் ஏறியப்பட்ட பேப்பர்கள் பல திசைகளிலும் பறந்தன கீழே நடந்து சென்று கொண்டிருந்த ஒருவர் அந்த பேப்பர் துண்டுகளில் ஒரு துண்டை எடுத்து வாசித்து பார்த்தார் அதில் ஜீவ அப்பம் நானே என்று எழுதியிருந்தது அந்த வார்த்தைகள் அந்த மனிதனுடைய உள்ளத்தை தொட்டன உடனே அந்த மனித அந்த துண்டு துண்டுத்தாளை பிறரிடம் காட்டி இது எந்த புத்தகத்தில் இருந்து கிழிக்கப்பட்டது என்று விசாரித்தார் இது வேதாகமம் என்று அவருக்கு அறிவிக்கப்பட்டது உடனே அவர் போய் ஒரு முழு வேதாகமத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தார் உடனடியாக ரட்சிக்கப்பட்டார் ஆம் பிரியமானவர்களே தேவனுடைய வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு அது சிறிய பேப்பர் தொண்டில் இருந்தாலும் எந்த மனிதனுக்கு போய் சேர வேண்டுமோ அந்த மனிதனிடம் நிச்சயம் போய் சேரும் ஆகவே நம்பிக்கையை விட்டுவிடாமல் சுவிசேஷத்தை அறிவிப்போம் நிச்சயம் பலன் உண்டு God bless you. Have a good day.